எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சுக்கலாம். ஒரு 300 கிராம் கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி பூச்சி இல்லாத நல்லா பார்த்துட்டு இப்படி நாலு நாளாக அரிஞ்சு வச்சுருக்கேன், பாதி பாதி காம்போட. குழம்புக்கு கொஞ்சோண்டு மசாலா வறுத்துக்கலாம். கடாய் வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். பாருங்க, கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் கடலைப்பருப்பு 2 ஸ்பூனு, கடலைப்பருப்பு லைட்டாக செவந்து வந்துருச்சு. இப்போ 2 ஸ்பூன் மல்லி போட்டுக்கலாம், தனியா. இது கூடவே ஒரே ஒரு ஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு போட்டுக்குவோம். எள்ளு போட்டதும் கொஞ்சம் படபடன்னு பொரிஞ்சு வரும். எள்ளு பொரிஞ்சு வரட்டும். எள்ளு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை போட்டுக்கலாம். வறுத்த வேர்க்கடலை தான் இது, அவ்வளோதான். ரொம்ப வறுக்க வேணாம், போதும். அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதுலேயே கொஞ்சோண்டு தேங்காய் போட்டு வறுத்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து அப்படியே திரட்டி விட்டுக்கலாம். இது அப்படியே ஆறட்டும். ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்குவோம்.
இப்போ இந்த வெட்டி நல்லா அலசிட்டு வச்சுருக்கிறேன். இந்த கத்திரிக்காயை அப்படியே வதக்கிக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு வதக்குவோம். அப்போ தான் நல்லா உள்ளெல்லாம் வெந்து வரும். மெதுவாக வதக்கிக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நல்லா கத்திரிக்காய் வதங்கிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். கத்திரிக்காய் வதக்கின வானல்லையே கொஞ்சமாக நல்லெண்ணெய், அது கூடயே கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி பூண்டு. பூண்டு நல்லா வதங்கட்டும்.
இப்போ 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட போட்டுக்குவோம். நல்லா வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன், இதை இது கூட சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் பெருசு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், இதை இது கூட சேர்த்துக்குவோம். குழம்பு கொஞ்சம் கொதிக்கட்டும். புளியோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும்.
குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. வந்து இந்த வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயை எடுத்து இதில் போட்டுக்குவோம். அரைச்சி வச்சோம்ல அந்த மசாலாவை எடுத்து இது கூட போட்டுக்கலாம். குழம்பு ரொம்ப திக்காக இருந்தால் கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துக்குவோம். மசாலா சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க வேணாம், ஏன்னா எல்லா மசாலாவும் வறுத்து அரைச்சதுனால கொஞ்சமாக கொதிக்கட்டும். குழம்பு கொதிச்சுட்டு நல்லா கொதிச்சிடுது. இப்போ வந்து கொஞ்சமாக இந்த அளவுக்கு கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்குவோம். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. அவ்வளோதான், நம்ம குழம்பு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு மணக்க மணக்க ரெடி ஆகிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வாங்க, அந்த குழம்பு அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.